ஓம் வாராகி தாயே போற்றி, ஓம் பஞ்சமி நாயகியே போற்றி, ஓம் சிம்ஹவாகினியே போற்றி, ஓம் ஆதி வராகியே போற்றி போற்றி. என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மா என் தங்க பிள்ளையின் வாழ்க்கையில் வெற்றியை தருவதற்காகத்தான் இன்று இங்கு வந்திருக்கின்றேன். இதுவரை நீ எங்கு சென்றாலும் வெறும் தோல்வியை தான் கண்டிருக்கின்றாய். இனி உன் வாழ்க்கையில் வெற்றியைத்தான் நீ காணப்போகின்றாய். அதற்கு இந்த வாராகி அம்மா உனக்கு துணையாக நிற்கப் போகின்றேன். என் தங்க பிள்ளையே, நீ என்னிடம் வேண்டி அழுதது இந்த வாராகி அம்மாவின் செவிகளுக்கு வந்தடைந்தது. என் தங்க பிள்ளையே, உன் குடும்பத்தில் உள்ள வழக்கு உனக்கு சாதகமாகத்தான் வந்து அமையும். உனக்கு எதிராக யார் என்ன சதி செய்தாலும் இந்த வாராகி அம்மா உனக்கு வெற்றியை வாங்கி தரப்போகின்றேன். நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. என்னை நம்பி வந்து விட்டாய் அல்லவா? இனி உன் வாழ்க்கையில் வெற்றி தருவது இந்த வாராகி அம்மாவின் கடமை. என் தங்க பிள்ளையே, இத்தனை காலம் நீ பட்ட கஷ்டமெல்லாம் இனி முடிவுக்கு வந்துவிட்டது. என் தங்க பிள்ளையின் வாழ்க்கையை சரி செய்வதற்காகத்தான் இந்த வாராகி அம்மா உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றேன். என் மீது முழு நம்பிக்கை வைத்து என்னை வணங்கி கொண்டு வா. உன் வாழ்க்கை வெற்றிகரமாக இருக்கும். தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மா உன்னை திரும்ப திரும்ப எதற்காக வந்து பார்க்கிறேன் என்றால், நீ அப்படி ஒரு நல்ல குணம் படைத்தவன், என்றைக்கும் எவருக்கும் ஒரு கெடுதலும் நினைக்காதவன். உன் நல்ல உள்ளத்தை கண்டுதான் இந்த வாராகி அம்மா உன் வாழ்க்கையில் வரும் கஷ்டங்களை உன்னை காப்பாற்றவே நான் வந்து கொண்டே இருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உன் நல்ல மனதிற்கு எந்த கெடுதலும் வராது. எவர் கெடுதல் நினைத்தாலும் அதிலிருந்து உன்னை காப்பாற்றத்தான் இந்த வாராகி அம்மா உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, இன்று உன்னுடைய மனநிலை எப்படி இருக்கிறது என்றால், அம்மா தாயே, தீர்ப்பு எனக்கு சாதகமாக வரும் என்று சொல்வது உண்மையாகவே என் வாழ்க்கையில் நடக்குமா என்று கேட்கின்றாய். என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மா உறுதியாக சொல்கின்றேன், தீர்ப்பு உனக்கு சாதகமாகத்தான் வரும். அதை நிறைவேற்றி கொடுப்பது இந்த வாராகி அம்மா. இந்த அம்மாவை நம்பி வந்தவர்களுக்கு என்றைக்கும் தோல்வி கிடையாது, வெற்றி நிச்சயம். இது உறுதியான வாக்கு, சத்திய வாக்கு. என் அன்பு குழந்தையே, யார் என் மீது உண்மையான பக்தியை வைத்திருக்கின்றார்களோ அப்படிப்பட்ட பக்தர்கள் என்னை அழைக்காவிட்டாலும் நானே அவர்களை தேடிச் சென்று அவர்களின் வாழ்க்கையில் வரும் துயரங்களையும் கஷ்டங்களையும் விலகி அவர்களின் வாழ்க்கையில் வெற்றியை தருவேன் இந்த வாராகி அம்மா. என் தங்கப்பிள்ளையே, யார் என்னை அவமதிக்கின்றார்களோ அவர்களின் வீட்டு வாசப்படியை கூட மிதிக்க மாட்டேன் இந்த வாராகி. உண்மையான பக்தி என்றைக்கும் வாழ்க்கையில் வெற்றியை தரும். இந்த வாராகி அம்மாவை நம்பினவர்களை என்றைக்கும் கைவிட மாட்டேன் இந்த வாராகி. என் தங்க பிள்ளையே, நீ யார் மீது நம்பிக்கை வைத்திருந்தாயோ அவர்கள் உன் கூடவே இருந்து கொண்டு உனக்கு கெடுதல் செய்கின்றார்கள், உனக்கு எதிராக சதி செய்கின்றார்கள், நம்பிக்கை துரோகமும் செய்துவிட்டார்கள். இதையெல்லாம் உன் அம்மா வராகியானவள் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உனக்கு கெடுதல் செய்த அவர்களுக்கு இந்த வராகி அம்மா தண்டிக்காமல் விடமாட்டேன். என் தங்க பிள்ளையே, அவர்களுக்கு தக்க பாடம் புகற்றுவேன் இந்த வாராகி. நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. உன் வாழ்க்கை இனி வெற்றிகரமாக இருக்கும். என் தங்க பிள்ளையே, இத்தனை காலமாக நீ எதிர்பார்த்து கொண்டிருந்த விஷயத்தில் வெற்றியை காணப்போகின்றாய். ஓம் வாராகி தாயே போற்றி என்று சொல். உன் வாழ்க்கையில் எல்லாம் நல்லதே நடக்கும்.